அஸ்ஸலாமு அலைக்கும் and hi friends, welcome to my channel Nasreen vlogs Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன money saving challenge video பார்க்க போகிறோன்னா, அதாவது நம்ம 3 மாதத்தில் 4000 ரூபா சேவ் பண்ண போகிறோம். அது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய டார்கெட் வந்து 3 மாதத்தில் நம்ம 4000 ரூபா சேவிங்ஸ் பண்ணணும். அந்த 4000 ரூபாயை நம்ம எப்படி சேவ் பண்ண போகிறோன்னா, வார வாரம் தான் சேவிங்ஸ் பண்ண போகிறோம். டோட்டலாக 12 வாரம் சேவ் பண்ணணும். 3 மாதத்துக்கு 12 வாரம், ஏன்னா ஒரு மாதத்துக்கு 4 வாரம் அந்த கணக்கில் போட்டிருக்கேன். இப்போ 12 வாரமும் நம்ம எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா முதல் வாரம் நீங்கள் 320 ரூபா எடுத்து வைக்கணும். ரெண்டாவது வாரம் 330 ரூபா, மூணாவது வாரம் 350 ரூபா, நாலாவது வாரமும் 350 ரூபா. இதுதான் வந்து முதல் மாதத்துக்கான saving challenge. 350 350 total பண்ணிங்கன்னா 700 ரூபா. 330 320 ஆட் பண்ணிங்கன்னா 650 ரூபா. ஸோ டோட்டலாக இந்த 4 அமௌண்ட்டையும் ஆட் பண்ணும்போது நமக்கு 1350 ரூபா கிடைக்கும். ஒரு மாதத்துக்கான சேவிங்ஸ் இதுதான். நம்ம வார வாரம் அதை பிரித்து எடுத்து வைக்கிறோம். முதல் மாதத்துக்கான அமௌண்ட்டு இதுதான். அடுத்த மாதம் 4 வாரம் எவ்வளோ சேவ் பண்ண போகிறோன்னா 300 ரூபா, ஆறாவது வாரம் 300 ரூபா, அதுக்கடுத்து 360 ரூபா, 360 ரூபா. இதை டோட்டல் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ வரும்னா, ரெண்டாவது மாதத்தோடைய அமௌண்ட்டை நீங்கள் டோட்டல் பண்ணி பார்த்தீங்கன்னா 1320 ரூபா வரும். முதல் 2 வாரம் 300 ரூபா, அடுத்த 2 வாரம் 360 ரூபா எடுத்து வைக்க போறீங்க. லாஸ்ட் வாரம் நீங்கள் எவ்வளோ சேவ் பண்ணணுன்னா 350 350 320 350 350 350 700 ரூபா, 300 300 600 ஒரு 130 630. இதை ஆட் பண்ணிங்கன்னா வந்து 1330 ரூபா. மூணாவது வாரம் வந்து நீங்கள் 1330 ரூபா. முதல் மாதம் 1350 ரூபா, அடுத்த மாதம் 1320 ரூபா, அடுத்த மாதம் 1330 ரூபா. இது வந்து நம்ம வார வாரம் சேவ் பண்ணால் தான் கேல்குலேஷன் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ வீக்லி சேலரி வாங்குறவங்க கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். 3 மாதத்தில் நம்மளால் 4000 ரூபாய் சேவ் பண்ண முடியும். நான் சொன்ன அமௌண்ட் படி நீங்கள் வார வாரம் அமௌண்ட்டை சேவ் பண்ணிகிட்டே வாங்க. 3 மாதத்துக்கு ஒருக்கா உங்களால் 4000 ரூபாய் சேவ் பண்ண முடியும். அப்போ ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு 12 மாதம் இல்லையா, 3 3 மாதமாக போட்டால் நம்ம வந்து 4 டைம்ஸ் சேவ் பண்ணுவோம். 4 வாட்டி சேவ் பண்ணுவோம். 4 வாட்டியும் 4000 ரூபாய் சேவ் பண்ணுவோம். அப்போது நமக்கு 1 இயரில் வந்து 16,000 ரூபாய் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் வார சம்பளம் வாங்குறவங்க இந்த மாதிரி ஒரு சின்ன சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். வருஷத்துக்கு ஒரு 15,000 ரூபா உங்களால் சேவ் பண்ண முடியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும்னா ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.